வேடர் சமூகத்தைச் சேர்ந்த சிறுவன் ஏகலைவன். அவர் துரோணாச்சாரியாரிடம் வில்வித்தை கற்க பெரும் ஆசையுடன் வந்தார்.
நான் இளவரசர்களுக்கு மட்டுமே குரு. நான் உனக்கு கற்றுத்தர முடியாது.
ஏகலவ்யா மனம் தளரவில்லை. அவன் காட்டிற்குச் சென்று துரோணரின் சிலையை மண்ணால் செய்து அதை தன் குருவாக ஏற்றுக்கொண்டான்.
குருவின் சிலை முன் அவர் வில்வித்தை கற்கத் தொடங்கினார். அவரது பக்தியும் பயிற்சியும் அவரை ஒரு இணையற்ற வீரனாக்கியது. ஒரு நாள் அர்ஜுனன் ஏகலவனின் திறமையைக் கண்டான். தன்னை விடச் சிறந்த வில்லாளி ஒருவன் உள்ளான் என திகைத்தான். அர்ஜுனன் முறையிட்ட பின் துரோணர் ஏகலைவனைச் சந்திக்க அவனது காட்டிற்கு வந்தார். ஏகலைவன் குருவைக் கண்டதும் காலில் விழுந்தான். துரோணர், "எனக்கு குரு தட்சிணை வேண்டும், உன் வலது கட்டை விரலையே தா" என்றார். ஒரு நொடியும் யோசிக்கவில்லை ஏகலவன். தன் குருவுக்காக வில்லாளியின் உயிரான கட்டை விரலை வெட்டி அர்ப்பணித்தான்.